இத்தனை வருஷமா கட்டமைக்கப்பட்ட பெரியாரோட முகத்திரை அப்படிங்கிறது கிழிஞ்சு தொங்கி ஒரிஜினல் முகம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. seeman பற்ற வைத்த அந்த நெருப்பு அப்படிங்கிறத நாம் தமிழர் தம்பிகள் அணையாம பார்த்துக்கிட்டாலே dravidam அப்படிங்கிறது வீழ்த்தப்பட்டு காலங்காலமா தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கும் போதெல்லாம் அதை dravidam ஏதாவது ஒரு வழியில ஒழிக்கிறதுக்கு பாடுபட்டுச்சு. ஆனா இந்த முறை தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவா திமிரி எழுந்து திருப்பி அடிச்சிருக்கு. ஸ்டாலின் கருப்பை கண்டாலே பயப்படுறாரு. திராவிடத்தோட நிறம் கருப்புன்னு சொல்லிக்கிற நீங்க கருப்பு துப்பட்டா அணியறதைய பார்த்தே பயப்படுறீங்க. இன்னைக்கு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுனாங்கன்னு கொந்தளிச்ச திமுகவினர் இன்னைக்கு அவங்களே திருவள்ளுவருக்கு காவி சாயம் அப்படிங்கிறத பூசியிருக்காங்க. அப்ப ஸ்டாலின் முழு சங்கியா மாறிட்டார். இந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியை சேர்ந்த யாராவது இருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்பட்ட நேரத்துல அமைச்சர் ரகுபதியில தொடங்கி கோவி செழியன்ல தொடங்கி இப்ப அமைச்சர் சிவசங்கர் வரைக்கும் முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சார் அண்ணா யூனிவர்சிட்டியை சேர்ந்தவரா இருக்க மாட்டாரு, ஒருவேளை அண்ணா அறிவாலயத்தை சேர்ந்தவரா இருப்பாரோ? உலக தமிழர்களுக்கு வணக்கம். seeman விசஸ் ஈவேரா, அதாவது dravidam விசஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற அரசியல் பெரிய அளவுல இப்ப வெடிச்சு எழுந்திருக்கு. வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ் தேசியத்தை பார்த்து தொடை நடுங்க தொடங்கி இருக்கு dravidam அப்படிங்கிறத நம்மளால ரொம்ப முழுசா பார்க்க முடியுது. இந்த கோழைகள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, திராவிட கோழைகள் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டு சீமானவர்களோட வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்துறது, யாருமே இல்லாத நேரத்துல அவரோட காருக்கு பின்னாடி யாரோ கட்சிக்காரர்களோட கார்ல பின்பக்கம் வந்து கல்லெறிஞ்சு கண்ணாடியை உடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் தம்பிகள் அடிச்ச அடியில கருப்பு சட்டைகள் எல்லாமே புறமுதுகிட்டு ஓடி இருக்காங்க. வன்முறை அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வாகாது. அடிதடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்னா, ஆனா நம்ம என்ன ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத எதிரிதான் முடிவெடுக்கிறான். அவன் கார்ல கல் எடுத்து அடிச்சான்னா அவனை திரும்ப வேற வழியே இல்லை அப்படிங்கிறத அந்த தமிழ் தேசிய தம்பிமார்கள், தமிழ் தேசிய அண்ணன்மார்கள், நாதாகாவை சேர்ந்தவர்கள் செஞ்சது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆனா இதையெல்லாமே அவர் திமுகவினர் இந்த ஓசிசோறு திராவிட கோஷ்டிகளை வச்சுக்கிட்டு எதுக்கு செய்யறாங்கன்னா, யார் அந்த சார் அப்படிங்கிறத எப்படியாவது திசை திருப்பிடக் கூடாதா அப்படிங்கிறதுக்காக தான். இதுல ஒரு வகையில seeman அவர்கள் இதை பெருசாவே எடுத்துட்டு போயிருக்க கூடாது. பத்திரிகையாளர்கள் கேட்கிறான் அப்படின்னா, இப்ப periyar நமக்கு முக்கியம் இல்லப்பா, யார் அந்த சார் தான் முக்கியம், இப்ப ஒரு பெண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, இதை தான் நாம பேசணும் அப்படின்னு seeman அவர்கள் எடுத்துட்டு போயிருக்கலாம். கொஞ்சம் எமோஷனல் பாலிடிக்ஸ்ல இந்த ஈவேராவை பத்தி கேட்டதும் seeman அவர்களும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. இப்ப உண்மையை போட்டு உடைச்சிட்டார். அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பல ஆதாரங்கள் அப்படிங்கிறது naam tamilar katchi சார்பாகவே காண்பிக்கப்பட்டிருக்கு, பொது வெளியில எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. பச்சையா seeman அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். periyar பொது சொத்துங்கிறீங்கல்ல, தமிழ்நாடே periyar மண் அப்படிங்கிறீங்கல்ல, அப்ப பெரியாரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் நாட்டுடைமையாக்குங்க, பெரியாரோட நூல்கள் எல்லாத்தையுமே நாட்டுடைமையாக்கப்படுங்க அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா பேசியிருக்கார். எல்லா நூல்களையும் ஓம்பொட்டியில வச்சு பூட்டிக்கிட்டு ஆதாரத்தை காட்டுனா அதுலதான் ஏன் ஆதாரம் இருக்கு, வெளியே விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பேசுனது இன்னைக்கு பேசு பொருளாயிருக்கு. periyar பேசிய வார்த்தைகள் எல்லாத்தையும் நாம ஓரளவுக்கு கோர்த்து கீர்த்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், periyar ஒரு சித்தாந்தவாதி அப்படிங்கிறதே இல்லை. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக periyar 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 நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டி ஈவேரா அப்படின்னு தான் சொல்லுவேன். எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, இஷ்டம் போல மனம் போன போக்குல பேசிக்கிட்டு இருந்தவர் தான் அந்த காலத்து ஈவேரா. அவரோட viduthalai பத்திரிகையிலேயே பல ஆண்டு காலம் ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சாதியோட தான் பெயரே குறிப்பிட்டிருந்தாரு. அவர் எங்கே இந்த சாதி ஒழிப்பு போராளியா மாறினாரு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தாலே தெரியும். இது மாதிரி பல விஷயங்களை உளறி கொட்டியிருக்காரு. என்னோட பார்வையில அவரை பத்தி பேசணும் அப்படின்னா, அவர் ஒரு அந்த காலத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த காலத்து வெற்றி கொண்டான், அந்த காலத்து நன்னிலம் நடராஜன், இப்படிதான் அவரை எடுத்துக்கலாம். ஒரு பேச்சாளர், வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கக்கூடியவர். அன்னைக்கு ஜனங்கள் ஏத்துக்குச்சு. இன்னைக்கு periyar பேசுனதெல்லாம் புத்தகமா எழுதணும்னா அச்சிலேற்ற முடியாத பல சாதிய தீண்டாமைகளை அவரே பேசியிருக்கார். அதாவது பார்ப்பனனுக்கு பயந்து இஸ்லாமியனுக்கு அவர் சொன்ன வார்த்தை இஸ்லாமியன்கிறதே இல்லை. நாம வந்து இஸ்லாமியர்களை சகோதரர்களா பார்க்கிறோம், இந்த மண்ணோட மைந்தர்களா பார்க்கிறோம். மதம் வேறு, அவர்களோட வழிபாடு வேறு அப்படின்னாலும் கூட அவர்கள் இங்க இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய தமிழ் இஸ்லாமியர்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பார்ப்பனனுக்கு பயந்து துலுக்கனுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துறது மாட்டு சாணத்துக்கு பதிலாக மனித மலத்தை மிதிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரியான அச்சிலேற்ற முடியாத சாதிய வன்மத்தை அவர் தூண்டி விட்டுருக்காரு, மதவாதத்தை தூண்டி விட்டுருக்கார். இன்னும் சொல்ல போனா பெண்கள் விவகாரத்துல பெண்கள் கருப்பையை அகற்றிடணும் அப்படின்னு பேசியிருக்கார். இந்த ஆள் என்ன ஒரு பகுத்தறிவாதியா இருக்க முடியும்? அதாவது தமிழ் பெண்கள் எல்லாமே கருப்பையை அகற்றிடுவோம். periyar சொன்ன அன்னைக்கு, ஈவேரா சொன்ன அன்னைக்கு கருப்பையை எல்லா தமிழ் பெண்களும் அகற்றி எரிஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழன்னு ஒரு இனமே இருந்திருக்காது. வாரிசுகள் உருவாக்கப்பட்டாதானே அந்த இனம் அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? அப்ப கருப்பையை அகற்றி அவர் சொன்ன மாதிரி எரிஞ்சிருந்தா தமிழ்னா அழிஞ்சு போயிருக்கும். அதுக்கு தான் periyar ரொம்ப ஆசைப்பட்டார், எப்படியாவது இந்த தமிழினத்தை அழிச்சு பார்த்துடணும், நம்ம பேசி பேசி வாயால வடை சுட்டு அழிச்சு பார்த்தோம் முடியல, அதனால பெண்கள் கருப்பையை பூரா எடுத்த சொல்லிடுவோம், அதனால அழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் திட்டமிட்டார். போற போக்குல பேசினார்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ புலம்பிட்டு போயிருக்கார்.
அவரை வந்து இங்க ஒரு பிம்பமா காமிச்சு periyar அப்படிங்கிறது இல்லைன்னா, அவர் மட்டும் இல்லைன்னா, அவர் மட்டும் இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு பேசியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த முகத்திரை அப்படிங்கிறது நார் நாரா கிழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாகவே ஆணித்தரமாகவே நம்மளால சொல்ல முடியும். இந்த யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்கல்ல பெரியாருக்கு, நம்மளாம் கூட படிச்சிருப்போம் பாடத்திலேயே. எப்பேற்பட்ட ஒரு திருட்டுத்தனம் தெரியுங்களா அது? பெரியாருக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்துச்சான். இதுல நம்ம பிரபல ஓசிசோர் ஆசிரியர் வீரமணி, மானமிகு வீரணி, யாரா மானமிகுன்னு அவருக்கு பேர் வச்சிங்க, ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னா குப்புறப்படுத்திருக்கும் போது பேர் வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. அப்படிதான் அவர் மானமிகு வீரமணி. பட்டம் கொடுக்கும்போது முகத்தை பார்த்து கொடுக்கறது இல்லையாடா, குப்புறப்படுத்திருக்கும் போதாடா கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, யுனெஸ்கோவின் பார்வையில் periyar. யுனெஸ்கோவை கேட்டா பெரியார்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாது, தள்ளி போங்கயான்ட்டாங்க. அப்புறம் என்னன்னு அதை தீவிரமா விசாரிச்சா இவங்களா யுனெஸ்கோன்னு ஒரு நிறுவனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்களா ஒரு ஆர்கனைசேஷனை யுனெஸ்கோங்கிற பேர்ல உருவாக்கி அந்த ஆர்கனைசேஷன் மூலமா பெரியாருக்கு அவார்டு கொடுத்துட்டு பெரியாருக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்துருச்சுன்னு காலங்காலமா நம்ம காதுகள் பாவம்னு கூட பார்க்காம OLA gap ஓட்டியிருக்காங்க. இதான் உண்மை. இதை அடுத்து புத்தகமா எழுதக்கூடிய அளவுக்கு இவங்க இருக்காங்கன்னா அந்த புத்தகத்தை படிச்சவங்களை இவங்க எவ்வளவு முட்டாள்களா நினைச்சிருப்பாங்க பாருங்களேன். இப்ப ஏமாறுறவன் இவனை நாம ஏமாத்துவோம், இவ்வளவுதான் அவங்களோட கொள்கை. அந்த கொள்கை கிழித்தெறியப்பட வேண்டும், துடைத்தெறியப்பட வேண்டும். அது ரொம்ப தெளிவாகவே நாம் தமிழர் தம்பிகள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்கள நாம வரவேற்போம். இப்ப தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புதுவிதமான போபியா ஒன்று வந்திருக்கு. முழு சங்கியா மாறிட்டார். ஏற்கனவே சங்கிகளோட கள்ள உறவு அப்படிங்கிறதுல இருந்தாங்க. இப்ப அதை அப்படியே நேரடியான உறவா மாட்டுறாங்க. திருமணம் கடந்த உறவு, கள்ள உறவுன்னு சொன்னா கூட dravida model பாசப்படி கோச்சுப்பாங்க. திருமணம் கடந்த உறவு, கூட்டணி கடந்த உறவு, கட்சி கடந்த உறவு, இப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த உறவுல இருந்தாங்க. இப்ப சங்கியா மாறிட்டாங்க. கடந்த காலகட்டங்களில் திருவள்ளுவருக்கு காவி உடை அப்படிங்கிறது அணிவிக்கப்பட்டிருந்தது. திருவள்ளுவர் இறைபக்தி மிக்கவர், கடவுள் ஏற்புடையவர், இதுல எந்த விதமான மாற்றமும் எனக்கு இல்லை. திருவள்ளுவர் சுத்தமான தமிழர். அவருக்கு காவி சாயம் பூசினா மட்டும் அவரு வட மாநிலத்தவர் ஆயிட மாட்டாரு. ஆனா நெற்றி நிறைய விபூதி பட்டையிட்டுக்கிட்டு வாழ்ந்த ஒரு மகத்தான இறை நம்பிக்கை உடைய உண்மையான பகுத்தறிவுடைய ஒரு மனிதர் திருவள்ளுவர். நம்மளோட ஐயன், நம்மளோட பெரும்பாட்டன் அப்படின்னு அவரை சொல்லலாம். அவருக்கு கடந்த காலகட்டங்களில் காவி சாயம் பூசிட்டாங்களாம். ஐயையோ திருவள்ளுவருக்கு நீங்க எப்படி காவி சாயம் பூசலாம் அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்ச இதே திமுக கூட்டம் என்ன செஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
இன்னைக்கு இவங்க திருவள்ளூருக்கு காவி சாயம் பூசியிருக்காங்க. இது எப்படி? எப்படியாவது எந்த ஒரு விஷயத்தையாவது வச்சு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை மறைக்கணும். யார் அந்த சார் அப்படிங்கிறத மறைக்கணும். கருப்பை பார்த்தாலே இவங்களுக்கு பயமாகுது. அதனால காவி உடைய திருவள்ளுவருக்கு பூசக்கூடிய அளவுக்கு இவங்க தயார் நிலைக்கு வந்துட்டாங்க. மாணவிகள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில முதல்வர் கலந்துக்கிறார் அப்படிங்கிறப்ப கருப்பு துப்பட்டா கலட்டி வீசப்படுது. துப்பட்டா துப்பட்டா காரி மூஞ்சில துப்பட்டான்னு அந்த மாணவிகள் பாட்டு பாடி இருந்தா அப்ப எங்க முகத்தை வச்சுப்பீங்க? கருப்பு நிற துப்பட்டா ஏன் அணிஞ்சு வரக்கூடாது? நீங்க தான் மோடிக்கு வெள்ளை கூட தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா மாணவிகளுமா வெள்ளை துப்பட்டா போட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. இப்ப தெரியுதா பாசிச பாஜகவும் திமுகவும் ஒண்ணு அப்படின்னு? நீட் தேர்வுல அவன் மோதிரத்தை கழட்டு, துப்பட்டாவை கழட்டு, மூக்குத்தியை கழட்டுன்னு இருந்தான். அன்னைக்கெல்லாம் நீங்க பகுத்தறிவு பேசுனீங்கல்ல, துப்பட்டாவில் என்னையா இருக்கு அப்படின்னு. இப்ப துப்பட்டாவில் என்ன இருக்கு, திரும்பி இதே துப்பட்டாவில் என்ன இருக்குன்னு உங்களை நான் துப்பட்டா துப்பட்டான்னு கேள்வி கேட்டா எப்படி இருக்கும்? அதானே இங்க நடந்திருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சட்டசபைக்கு யார் அந்த சார் அப்படிங்கிற பேஜை அணிஞ்சுக்கிட்டு அதிமுகவினர் போனாங்க. நேற்று கருஞ்சட்டையோட போறாங்க. கருப்பை பார்த்த உடனே கட கட கடங்குது. யாரோ ஆஸ்தான ஜோசியர் சொல்லிட்டாங்க போல இருக்கு கிச்சன் கேபினெட்டுக்கிட்ட, கருப்பு சட்டையை அவர் பார்க்கவே கூடாதுங்க, கருப்பை அவர் பார்க்கவே கூடாதுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், கருப்பு சட்டையை நீங்க பார்க்கவே கூடாதுன்னா அறிவாலயத்துக்குள்ள சட்டமன்றத்தை நடத்திட்டு போங்க. இல்லைன்னா இன்னொன்று சிறப்பாக சொல்றேங்க இல்லைங்க, எதிர்கட்சிக்காரர்கள் சட்டசபைக்குள்ளேயே வர வேணாம், அவங்கள உள்ள வச்சு பூட்டிருங்க. உங்க கட்சிக்காரங்க உள்ள வரணும்ல, அவங்க மண்டையெல்லாம் வர கருப்பா இருக்குமே, எல்லாம் கிழவங்க கூட இப்பெல்லாம் டை அடிச்சுட்டு தான் அலைகிறாங்கல்ல. நானே டை தான் அடிச்சிருக்கேன் பாருங்க, அது மாதிரி அலைகிறாங்கல்ல. சகட்டுக்கு எல்லாத்துக்கும் மொட்டை அடிச்சு விட்டுருங்க. ஆனா இவருக்கும் விக்க எடுக்கிற மாதிரி இருக்குமே. அவருக்கு வேணா ஒயிட் டை அடிச்சுக்கலாம், வேற மாதிரி எந்திரன் மாதிரி ஏதாவது கலர் கலரா ரோபோ மாதிரி அடிச்சுக்கலாம். கருப்பையே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா இப்படிதான் செய்யணும். ஏன் கருப்பை பார்த்து போயா? எதிர்கட்சிகள் கருஞ்சட்டை அணிஞ்சிருக்காங்க, லைவ்ல அவங்களோட முகமே வர மாட்டேங்குது, பயம் தொட நடுங்குது dravida model. யார் அந்த சார் அப்படின்னு கேள்வி முதல்ல எழும்போது யாரோ அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யக்கூடிய ஒரு சாரா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் தான் மெல்ல இருந்துச்சு. திமுகவினர் ரொம்ப முன்னெடுப்பா இதை மறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த சார் அண்ணா யூனிவர்சிட்டியை சேர்ந்தவரா இருக்க சாத்தியம் இல்லை, அறிவாலயத்தோட சாராவே இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? ஏன்னா முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவிசெழியன் பயங்கரமா முட்டு கொடுத்தாரு, அவன் திமுக காரனே இல்லை அப்படின்னு. அப்புறம் கெட்டிக்காரன் பொழுது 8 நாளைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த புகைப்படங்களை எல்லாத்தையும் எடுத்து போட்டு திமுகவை அவுத்து போட்டு அம்மனமா நிக்க வச்சாச்சு பொது வெளியில. வேற வழியே இல்லை, அவன் இல்லவே இல்லைன்னு முட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் RS Bharathi என்ன கொடுத்தார் பேட்டி, ஏன் புகைப்படம்லாம் எடுக்க கூடாதுன்னு. அப்புறம் எப்பறம் அவன் வீட்டுல போய் நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு மறுபடியும் புகைப்படங்களை எடுத்து வச்சா அவன் திமுக காரன் தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் சட்டசபையில பச்சை பொய் புழுறாரு, அவன் திமுக காரன் இல்ல, திமுக அனுதாபியம். திமுக அனுதாபி வேற, திமுக காரன் வேற. எப்படி? இவன் பயங்கரமான திருட்டு பையன், அவன் திருடுறதுலயே பயங்கரமா திருடுவான். ரெண்டு பேத்துக்கு இதான் வித்தியாசமா? பச்சை பொய் புழுவுறீங்க சட்டசபையில.
இப்ப கடைசியா வந்து இப்ப போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள், அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த அண்ணா நகர் சிறுமியோட பாலியல் விவகாரத்துல சம்பந்தப்பட்டவன் வந்து அதிமுக காரன் அப்படின்னு. சம்பந்தப்பட்டவன் அதிமுக காரன் இல்ல, சம்பந்தப்பட்டவனுக்கு ஏதோ உதவி செஞ்சிருக்கான், உடனே அவன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கான். உங்களை மாதிரி இங்க யாரும் முட்டு கொடுக்கல, சரிங்களா? அவன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கான். நீங்களும் அது மாதிரி பகிரங்கமா நீக்கிட்டு போயிருந்தா இவ்வளவு பிரச்சனைக்கே வேலை இல்லையே. அவன் கட்சிக்காரன் இல்லை, அவனை யாருன்னே தெரியாது. அப்புறமா ஆதாரத்தை எடுத்து போட்டு அம்மனை குண்டியா நிக்க வச்ச பிறகு அதன் பிறகு அவன் அனுதாபி, அவன் கட்சிக்காரன், மாத்தி மாத்தி எதுக்கு போய் போலணும் சொல்லுங்க? இதுல வந்து யார் அந்த சார்னா அந்த அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல சம்பந்தப்பட்டவனா. சரி, உங்க dravida model காவல்துறை, உங்களோட முதலமைச்சரோட ஆகச்சிறந்த முதல்வர் தளபதியோட கட்டுப்பாட்டுல தானே காவல்துறை இருக்கு. அந்த காவல்துறையோட ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு எதுக்கு வேலை செஞ்சாங்க? அந்த சார் நீங்க சொல்ற மாதிரி அதிமுக காரனா இருந்தா அந்த சாரை காப்பாத்துறதுக்கு காவல்துறை வேலை செஞ்சது இல்ல. உங்க முதலமைச்சர் காவல்துறையை தன்னோட நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இதுதானே உண்மையான நடவடிக்கையா இருக்க முடியும். ராஜினாமா பண்ணிட்டு போங்க. எப்படி எப்படியெல்லாம் மடைமாத்துறாங்க. ஒரு 5-6 அமைச்சர்கள் ஒன்று திரண்டு யார் அந்த சாருங்கிறத மறைக்கிறாங்க. போராட்டங்கள் ஒடுக்கப்படுது, எல்லா விவகாரங்களும் இதற்காக மடைமாற்றப்படுது. அப்படிங்கும்போது அந்த சார் நிச்சயம் அறிவாலயத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுக்கான சாத்தியம்தான் இருக்கு. இப்ப ஸ்டாலின் அவர்கள் முழு சங்கியாவே மாறிக்கிட்டு இருக்கார் கொஞ்சம் கொஞ்சமா. அப்படிங்கும்போது ஏற்கனவே அவங்க கிட்ட நாம நியாயம் நேர்மை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இப்ப முழுசா சிட்டி வந்து ரெட் சிப் பொருத்தப்பட்ட சிட்டியா காவி சிப் பொருத்தப்பட்ட சிட்டியா மாறி இருக்கு அப்படிங்கும்போது அதுகிட்ட நாம எதையும் எதிர்பார்க்க முடியாது. யார் அந்த சார் அப்படிங்கிறது வெளியில வரணும்னா 2026 ஆட்சி மாற்றம் மட்டும்தான் அதற்கான வழியா இருக்கும். மாணவிகளோட பாதுகாப்பு, பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படணும் அப்படின்னா திமுக அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டும். இதுதான் உண்மையான தமிழ்நாட்டிற்கான விடியலா இருக்கும். தொடர்ந்து பேசுவோம்.